இதுவரை சயின்ஸ் ஃபிக்ஷனில் மட்டுமே சாத்தியமாக இருந்த டைம் ட்ராவல் என்பது சயின்டிஃபிக் ரிசர்ச்சிலும் முடியுமா என்ற கேள்வி இப்பொழுது எழுந்துள்ளது. உண்மையில் மனிதனால் டைம் ட்ராவல் செய்ய முடியுமா என்றே கேட்க வேண்டும். ஏனென்றால் இயற்கை பொருட்கள் எப்பொழுதும் டைம் ட்ராவல் செய்கின்றன, பாஸ்டிற்கும் சரி ஃபியூச்சரிற்கும் சரி. உதாரணமாக நீங்கள் வானத்தை நோக்கி பார்த்தால் எமது சூரியன் 8 நிமிடங்கள் எடுக்கின்றது அதன் ஒளி பூமியை வந்தடைய. எனவே சூரியனை நீங்கள் 8 நிமிடங்களுக்கு முன்பு எவ்வாறு இருந்ததோ அவ்வாறு தான் பார்க்கிறீர்கள். எனவே சூரியன் 8 நிமிடங்கள் டைம் ட்ராவல் செய்துள்ளது பூமியை வந்தடைய. அவ்வாறுதான் நட்சத்திரங்களை நோக்கும் போது பூமிக்கு அருகிலுள்ள நட்சத்திரம் சுமார் 4 ஆண்டுகள் எடுக்கும் அதன் ஒளி பூமியை வந்தடைய. 4 ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வாறு அது இருந்ததோ அதை தான் நாம் இப்பொழுது பார்க்கிறோம். இது மாதிரியே மிக தொலைவில் உள்ள கேலக்சிகள் மில்லியன் கணக்கான ஆண்டுகள் டைம் ட்ராவல் செய்துதான் அவற்றின் ஒளியை பூமிக்கு வழங்குகின்றன. உதாரணமாக நாம் அறிவோம், டைனோசர்கள் பூமியில் அழிந்து சுமார் 65 மில்லியன் ஆண்டுகள் ஆகின்றன என்று. எனவே 65 மில்லியன் தொலைவில் உள்ள ஒரு கேலக்சியில் ஏலியன்கள் வாழ்ந்தால் அந்த ஏலியன்கள் அதிசக்தி வாய்ந்த தொலைக்காட்டியை வைத்துக்கொண்டு பூமியை பார்த்து கொண்டிருந்தால் அவர்கள் பூமியில் காண்பது மனிதர்களை அல்ல, டைனோசர்களை. ஏனென்றால் பூமிக்கும் அந்த ஏலியன் கேலக்சிக்கும் இடையிலான தூரம் 65 மில்லியன் ஒளியாண்டுகள் ஆகும். எனவே அந்த ஏலியன்கள் அந்த இயற்கை மூலம், இயற்கை ஒளி மூலம் டைம் ட்ராவல் செய்கிறார்கள் என்றே அர்த்தம். ஆகவே இவ்வாறு இந்த உதாரணங்கள் பாஸ்டிற்கு எம்மால் இயற்கை பொருட்கள் மூலம் டைம் ட்ராவல் செய்ய முடியும் என்பதை காட்டுகின்றது. அது மாதிரியே ஃபியூச்சரிற்கும் டைம் ட்ராவல் செய்யலாம் என்று விஞ்ஞானிகள் ஒரு ஆய்வின் மூலம் நிரூபித்துள்ளனர். 2 அட்டாமிக் கிளாக் எனப்படும் மிக துல்லியமான நேரத்தை காட்டும் 2 கடிகாரங்களை அவர்கள் பயன்படுத்தினர். ஒரு கடிகாரம் பூமியில் இருந்தது, இன்னொரு கடிகாரம் மிக வேகமாக பயணம் செய்யும் ஒரு ஏரோப்ளேனில் வைக்கப்பட்டது. பிறகு ஏரோப்ளேனில் பயணம் செய்த அந்த கடிகாரத்தையும் பூமியில் இருந்த கடிகாரத்தையும் பார்க்கும்போது ஏரோப்ளேனில் பயணம் செய்த கடிகாரத்தின் நேரம் நானோ செகண்ட் கணக்கில் மெதுவாக ஓடியிருந்தது, மெதுவாக சென்றிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் மூலம் ஃபியூச்சரிற்கும் டைம் ட்ராவல் பாசிபிள் என்பது நிரூபிக்கப்பட்டது. எம்மால் ஒளியின் வேகத்தில் பயணம் செய்ய முடிந்தால் டைம் என்பது நகராது என்பதை நாம் அறிவோம். அதாவது ஐன்ஸ்டீனின் ரிலேட்டிவிட்டி தியரி படி ஒளியின் வேகம் ஒரு மாறிலி, அது மாறுபடாது. ஒளியின் வேகத்திற்கு ஈடு கொடுக்கும் வகையில் டைம் மாறுகின்றது, ரிலேட்டிவாக இயங்குகின்றது. இதன் அடிப்படையில் ஒளியின் வேகத்தில் 99% அளவு எம்மால் பயணம் செய்ய முடிந்தாலும் கூட நாம் ஃபியூச்சரிற்கு டைம் ட்ராவல் செய்யலாம். ஆனால் இதுவரை அதற்கான பாசிபிலிட்டி கண்டுபிடிக்கப்படவில்லை. ஒளியின் வேகத்தில் 100% நாம் பயணம் செய்ய முடிந்தால் டைம் என்பது நகரவே நகராது, நாம் எப்பொழுதும் அதே நேரத்தில் இருந்து கொண்டு இருப்போம். உதாரணமாக நாம் ஒளியின் வேகத்தில் அல்லது ஒளியின் வேகத்திற்கு 99.9 என்ற வேகத்தில் இந்த பூமியிலிருந்து இந்த 2023ஆம் ஆண்டு புறப்பட்டு இந்த விண்வெளியில் பயணம் செய்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு பயணம் செய்த நாம் சில ஆண்டுகள் கழித்து பூமிக்கு திரும்புகிறோம். எமக்கு சுமார் 10 ஆண்டுகள் கடந்திருக்கும். அதாவது 2033ஆம் ஆண்டில் நாம் இருப்போம்.
ஆனால் பூமியில் உள்ளவர்கள் 2123ஆம் ஆண்டில் இருப்பார்கள். நிறைய எமது நண்பர்கள் இறந்தும் இருப்பார்கள். அவர்களுக்கு 100 ஆண்டுகள் ஆகியிருக்கும். எமக்கு சுமார் உதாரணமாக கூறுவது என்றால் 10 ஆண்டுகளே ஆகியிருக்கும். ஆகவே நாம் ஃபியூச்சரிற்கு டைம் ட்ராவல் மேற்கொண்டு வந்துள்ளோம் என்று அர்த்தம். இவ்வாறு தியரட்டிக்கலாக இவை பாசிபிள். மனிதன் டைம் ட்ராவல் செல்வது தியரட்டிக்கலாக பாசிபிளாக இருக்கின்றது. மேலும் மனிதன் பாஸ்டிற்கு, கடந்த காலத்திற்கு டைம் ட்ராவல் செல்வது ஃபியூச்சரிற்கு டைம் ட்ராவல் செல்வதை விட சற்று கடினமானது. இதற்கான காரணம் grand father paradox எனப்படும் ஒரு முரண்பாடு ஆகும். அதாவது ஒருவர் டைம் ட்ராவல் சென்று கடந்த காலத்திற்கு சென்று அவரது கிராண்ட் ஃபாதர் தாத்தாவை சந்திக்கின்றார். ஏதோ ஒரு காரணத்தினால் தாத்தாவினை அவர் கொன்று விடுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு அவர் கொன்றுவிட்டால் அவர் எவ்வாறு உருவானார்? ஏன் அவரது தாத்தா இல்லாவிட்டால் அவரது அம்மாவோ அப்பாவோ பிறந்திருக்க மாட்டார்கள். அம்மாவும் அப்பாவும் இல்லாவிட்டால் அவர் எவ்வாறு பிறந்தார், அவர் எவ்வாறு தோன்றினார் என்ற கேள்வி எழுகின்றது. இந்த grand father paradox ஒரு உதாரணமாகும். இவ்வாறு இது என்ன கூற வருகின்றது என்றால், ஏன் பாஸ்டிற்கு செல்ல முடியாது? பாஸ்டிற்கு ட்ராவல் செய்தால் ஒருவர் அங்கு அந்த பல மாறுபாடுகளை அவர் தோற்றுவிப்பார். அந்த மாறுபாடுகளை தோற்றுவித்தால் இப்பொழுது அவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் நிகழ்காலமும் இனி வரப்போகும் எதிர்காலமும் எவ்வாறு தோன்றும், அவை மாறுபட்டு அல்லவா இருக்க வேண்டும் என்ற முரண்பாடாகும். ஆனால் இதற்கும் சில விஞ்ஞானிகள் சில கொள்கைகளின் மூலமாக விடைகளை முன்வைக்கின்றனர். அதன்படி பேரலல் யூனிவர்ஸ் என்ற ஒரு கான்செப்டினை அவர்கள் முன்வைக்கின்றனர். அதாவது ஒருவர் பாஸ்டிற்கு ட்ராவல் செய்து அங்கு ஏதாவது ஒரு மாறுபாட்டினை உண்டாக்கினார் என்றால் அதற்கான ஒரு டைம் லைன், அதாவது வேறொரு வாழ்க்கை நிகழும். அந்த வாழ்க்கை வேறொரு பிரபஞ்சத்தில் அதன் தன்பாட்டில் நிகழ்ந்து கொண்டிருக்கும். இவ்வாறு ஒவ்வொரு மாறுபாட்டிற்கும் ஏற்ப எல்லையற்ற பிரபஞ்சங்கள் உருவாகி அவை தன்பாட்டிற்கு சென்று கொண்டிருக்கும் என்ற ஒரு பேரலல் யூனிவர்ஸ் என்ற கான்செப்ட் முன்வைக்கப்படுகின்றது. என்றாலும் இது தியரட்டிக்கலாக மட்டுமே உண்டு, எந்த ஒரு சயின்டிஃபிக் ஆதாரமும் இதற்கு இதுவரை இல்லை. மேலும் நாம் ஏற்கனவே கூறியது படி ஒளியின் வேகத்தில் நாம் அல்லது ஒளியின் வேகத்திற்கு அண்மித்த வேகத்தில் 99% வேகத்தில் நாம் பயணம் செய்தால் எம்மால் ஃபியூச்சருக்கு டைம் ட்ராவல் செல்ல முடியும் என்று கண்டோம். ஆனால் இதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டை உண்டு. அதாவது ஒளியின் வேகத்தில் ஒரு வாகனம் பயணம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு வழங்கப்படக்கூடிய எரிபொருள், அதாவது சக்தி இன்ஃபினிட், இந்த பிரபஞ்சம் அளவான சக்தி வழங்கப்பட வேண்டும். அவ்வாறான சக்தி இதுவரை இந்த பூமியில் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆகவே இப்பொழுது ப்ராக்டிக்கலாக மனிதன் ஃபியூச்சருக்கு டைம் ட்ராவல் செல்வதோ பாஸ்டிற்கு டைம் ட்ராவல் செல்வதோ முடியாத காரியமாக இருக்கின்றது. அது மாதிரியே ஒளியின் வேகத்தில் சென்றால் ஃபியூச்சரிற்கு செல்லலாம். ஒளியின் வேகத்தை விட கூடிய வேகத்தில் மனிதனால் செல்ல முடிந்தால் பாஸ்டிற்கு செல்லலாம். ஏனென்றால் ஃபியூச்சர், பாஸ்ட், ப்ரெசன்ட் என்பவை ஒரு டைமினை அடிப்படையாக கொண்டு அமைந்து உள்ள ஒரு மாயைகளாகும். ஆகவே ஃபியூச்சரையும் தாண்டிவிட்டால் நாம் பாஸ்டிற்கு தான் செல்வோம் என்று அர்த்தம். ஆகவே இதிலிருந்து புரிவது என்னவென்றால் ஒளியின் வேகத்தில் எம்மால் பயணிக்க உண்மையில் முடியாது. அவ்வாறு முடிந்தால் நாம் ஃபியூச்சருக்கு செல்வோம். அதனை விட நாம் வேகமாக சென்றால் பாஸ்டிற்கு தான் செல்வோம் என்பது. மேலும் பிளாக் ஹோல்களை பற்றி ஆய்வு மேற்கொள்ளும் விஞ்ஞானிகள் இந்த பிளாக் ஹோல்களில் காணப்படும் சிங்குலாரிட்டி எனப்படும் பிரபஞ்ச தோற்றத்தின் ஆரம்பத்தில் உள்ள அந்த நிலைமை, அங்கு யாராவது ஒருவர் செல்ல முடிந்த உண்மை செல்ல முடியாது, சென்றால் திரும்பி வரவும் முடியாது. ஆனால் அங்கு சென்று அந்த நிலைமைகளை அனுபவித்தால் அங்கு டைம் என்பது பாஸ்டினை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் என்று கூறுகின்றனர். பிளாக் ஹோல்கள் இரண்டு இணையும் போது அல்லது பிளாக் ஹோலின் சிங்குலாரிட்டிக்கு சென்றால் அங்கு பாஸ்டினை நோக்கி தான் டைம் மறுபக்கமாக நகர்ந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி பிளாக் ஹோலின் எக்ஷரேஷன் டிஸ்க் எனப்படும் பிளாக் ஹோலிலிருந்து ஒரு குறித்த தொலைவில் அமைந்துள்ள அந்த பிரதேசத்திற்கு சென்றால் டைம் ஃபியூச்சரை நோக்கி நகரும் என்று கூறப்படுகின்றது. இவ்வாறு டைம் ட்ராவல் குறித்த விந்தையான பல கோட்பாடுகள் முன்வைக்கப்பட்டது ஐன்ஸ்டீனின் ரிலேட்டிவிட்டி தியரியை அடிப்படையாக கொண்டு ஆகும். இப்பொழுது குவாண்டம் தியரியை அடிப்படையாக கொண்டும் டைம் ட்ராவல் பற்றிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. குவாண்டம் தியரி என்பது, குவாண்டம் பிசிக்ஸ் என்பது அட்டாமிக் லெவலில், மிகச் சிறிய லெவலில் இந்த பிரபஞ்ச நிகழ்வுகளை நோக்கும் ஒரு சயின்ஸ் ஆகும். இதன் அடிப்படையிலும் டைம் ட்ராவல் குறித்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதன் மாதிரியே ஸ்ட்ரிங் தியரி எனப்படும் டைமென்ஷன்கள் குறித்து, உயரிய டைமென்ஷன்கள் குறித்து கூறும் அந்த தியரியை அடிப்படையாக கொண்டும் ஆய்வுகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த ஸ்ட்ரிங் தியரி அல்லது டைமென்ஷன்கள் குறித்த ஒரு வீடியோவையும் நாம் எமது சேனலில் பதிவு செய்துள்ளோம். அதனை முடிந்தால் பாருங்கள். ஆகவே இது மாதிரியான மிகவும் சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்தும் காண எம்முடன் இணைந்திருங்கள்.